எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Noor Nisha Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனலில் Mathi Meen Kulambu தாங்க செய்ய போகிறோம். எப்படி ரொம்ப டேஸ்டியாக செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Mathi Meen Kulambu செய்கிறதுக்காக மத்தி மீன் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிலோ மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. புளி பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு புளியை ஊற வச்சுக்கலாங்க. ஒரு கப் சின்ன வெங்காயத்தை உளிச்சு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறோம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டியில் 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சும் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே 3 பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. 4 ஸ்பூன் மல்லித்தூளுக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாங்க. புளியை கரைச்சி சேர்த்து ஊட்டி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு மாங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ மாங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு ரெடியாக இருக்குள்ளார இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துக்க போகிறோங்க. அரை மூடி தேங்காவை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அரை மூடி தேங்காயில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சீரகம், 4-5 சின்ன வெங்காயத்தை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம கழுவி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. கரண்டி வச்சு கிளறக்கூடாது, மீன் உடஞ்சிரும். அடுப்பை சிம்மில் வச்சு 2 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. குழம்பு பார்த்திங்கன்னா கரண்டி விட்டு ரொம்ப கிளறக்கூடாதுங்க, மீன் உடஞ்சிரும். அழுங்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். 2 நிமிஷம் வேகட்டுங்க. 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக தேங்காய் ஊற்றிக்கலாங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்புலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாங்க. மிக்சி ஜார் அலசின தண்ணியும் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, மீன் உடஞ்சிருங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு நம்புறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.